kilambakkam கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்திலிருந்து வெளியேறும் அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை புறநகர் பகுதியான கிளாம்பாக்கத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலையத்தினை முதலமைச்சர் mkstalin கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி திறந்து வைத்தார். இதையடுத்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அரசு பேருந்துகள் அங்கிருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் kilambakkam பேருந்து நிலையம் அருகே உள்ள சர்வீஸ் சாலையில் பொதுமக்கள் இருசக்கர வாகனத்தில் செல்ல தடை விதிக்கப்பட்டதால் அப்பகுதி மக்கள் அரசு பேருந்துகளை சிறைபிடித்து போராட்டத்தில் இறங்கினர். சர்வீஸ் சாலை வழியாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று வருகின்றனர் என பொதுமக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.